ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Thamarthakaya Pachadi, அதாவது புளிச்ச காயில் துவையல் எப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். முதல்ல ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த உளுந்தை கொஞ்சம் நெய் விட்டு நல்லா செவக்க வறுத்துக்கணும். தமர்த்துக்காய் இதுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து காய் எடுத்திருப்பேன். அதை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அதோட ரெண்டு பச்சை மிளகாய் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிட்டு சேர்த்து எண்ணெய் எண்ணெயில் வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி அதை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறம் மாற வேண்டும். மாறிய பிறகு கடைசியாக தேங்காய் துருவல் கொஞ்சமாக போட்டால் போருங்க. அதை சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயே அது கலந்து விட்டால் போதுமானது. இதுக்கு தேவையான அளவு உப்பை இதுலேயே சேர்த்துடலாம். கொஞ்சமாக இப்போ உப்பு சேர்த்துருக்கேன். முதல்ல வந்து வறுத்த உளுந்த சின்ன மிக்சியில் போட்டு விட்டு விட்டு இந்த மாதிரி கோர்ஸாக பவுட்ரு பண்ணிக்கணும். அதுக்கு பிறகு நம்ம வதக்கி வச்சதை அதில் சேர்த்துட்டு கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அதிக தண்ணி போட வேண்டாம். எண்ணெயில் கொஞ்சம் கடுகு பெருங்காயம் தூள் தாளிச்சாச்சு. இப்போ அரைச்சதில் அதில் சேர்த்தாச்சு. கொஞ்சம் மிக்சி கழுவின தண்ணி ஊற்றிட்டேங்க. இது சூடான சாதத்தில் போட்டு கலந்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.